திரேதாயுகம் ஐயா நாராயண பரம்பொருள் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியாகி அவதாரம் எடுத்த ஒரு சிறந்த யுகமாகும். இந்த யுகத்தில் எம்பெருமான் ராமச்சந்திரராக அவதரித்து வாழ்ந்து காட்டி இந்த வையகத்துக்கு ஒரு வழியை காட்டினார். ஆம், வாழ்ந்து காட்டுவதற்காகவே எடுத்த அவதாரம் ராம அவதாரம். மக்களுக்கு வழியை காட்டுவதற்காகவே எடுத்த அவதாரம் கிருஷ்ண அவதாரம் ஆகும். ஏனென்றால் இல்லியல்பாக எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை தன்னுடைய ராம அவதாரத்தில் ஒவ்வொருவர் மூலமாக அண்ணன் தம்பி, தாய் தகப்பன், குரு சிஷ்யன், இப்படி எந்த எந்த உறவு முறை உள்ளதோ அத்தனை உறவு முறைகளும் எப்படி எப்படி வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அற்புதமான வழிகாட்டலை வாழ்ந்து காட்டியிருப்பார் ராமபிரான். அதனால்தான் தன்னுடைய வைகுண்ட அவதாரத்தை பற்றி சொல்லும்போது 10 சிரசுடைய பாவிதனை ஜெயிக்க மற்றும் நிகர்வாய் வாய்த்த தசரதற்கு சேயாய் உதிக்க செடமெடுத்தது போலே மாயாவி சூச்சன் மனுவாய் பிறந்தார் என்பார். அதாவது தன்னுடைய வைகுண்ட அவதாரத்துக்கு பற்றி சொல்லும்போது எப்படி அன்று ராமபிரானாக அவதரித்தனோ அதுபோல் இன்று வைகுண்ட பரம்பொருளாக அவதரித்துள்ளேன் என்பார். இதன் மூலம் இந்த கலியுகத்தில் இல்லியல்பான வாழ்க்கை, இல்லற கடமைகளை ஆற்றுவதன் முக்கியத்துவத்தை எம்பெருமான் மிகச் சிறப்பாக நமக்கு உணர்த்தியுள்ளார்.